சமீபத்தில் குடமுழுக்கு நடந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலில் எவ்வித அடிப்படை வசதிகளும் இல்லை என குற்றம் சாட்டி பக்தர்கள் தங்கள் மனக்குமுறல்களை வெளிப்படுத்தியுள்ளனர். பல மணி நேரம் வரிசையில் காத்திருந்து தரிசனம் மேற்கொண்டு வரும் பக்தர்கள் குடிப்பதற்கு தண்ணீர் கூட கிடைப்பதில்லை எனவும் வேண்டுமென்றே கூட்டத்தை காட்டுவதற்காக குடோனில் நிறுத்தி நிறுத்தி அனுப்புவதாகவும் குற்றம் சாட்டினர்.
வசதி இல்ல. என்ன வசதி இருக்கு? இங்க பாருங்க, தண்ணி கூட இல்லாம இங்க வந்து வாங்குறோம். அந்த- அங்க வந்து நிக்க ஒரு மணி நேரம் நிக்கிறோம். அங்க உள்ள ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு.
திரும்பி போறது வழி கிடையாது.
ரூம் ரூம் அடைச்சு அடிச்சு விடுறாங்க.
அங்கிட்டு போக முடியாது, இங்கிட்டு போக முடியாது.
ஐயா, என் பேர் கல்யாணகுமார், சிவகாசிலேருந்து வரேன். நாலு மணிக்கு வந்து வரிசை நின்று இந்த உள்ள கூட்டத்தை பார்த்தா அவ்வளோ கூட்டம் இருக்கு. தண்ணி ஒரு வசதி இல்லை, ஒண்ணுமே இல்லைங்க. ஆ? திரு நிர்வாகம் என்ன செய்யறது தெரியல. இவ்வளவு கூட்டத்தை எங்க எதிர்பார்த்தது இல்லை. துட்டு நூறு ரூபா வாங்கிருந்தாங்க. சிவகாசி என் பேர், குறிச்சுக்கோங்க, கல்யாணகுமார். நன்றி, வணக்கம்.
வசதியும் இல்ல, தண்ணி வசதி இல்ல, எதுவுமே இல்லை. நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கியூல நின்று சாமி பாக்குறோம். முருகரை வந்து பார்க்கணுமேட்டு நாங்க வந்து
நூறுரூவா டோக்கன் தான் பேரு, ஒன்றும் பிரயோஜனம்
மெட்ராஸ்ல இருந்து வந்து நிக்கிறோம். ஆனா இது வரைக்கும் நூறு ரூபாய் டோக்கன் இது வாங்கி நின்று எங்களுக்கு பிரயோஜனம் இல்லாத இருக்கு. கடவுளை பார்க்கணும், நம்ம ஒரு வேஸ்ட் இது. எந்த ஒரு இதுவுமே இல்லை எங்களுக்கு.
இல்ல, மூணு நாளே வயசானவங்க எல்லாம் நிக்கிறாங்க. நூறுரூவா டோக்கன் தான் பேரு, எதுவுமே வேகமா போக மாட்டேங்குது. ஸ்லோவா போட்டு வயசா முக்காசி பேர் மயக்கத்துக்கு கீழே விழுறாங்க. ஒன்றும் வேகமா விடணும். இன்னும் உள்ள கோயில் நிர்வாகியே பரவாயில்ல போல இருக்கு. ரொம்ப மோசமா இருக்குது. அடிப்படை வசதி ஒண்ணுமே ஒரு தண்ணி கூட கிடையாது. ஒரு தண்ணி கூட கிடையாது. ஒரு தண்ணி வயசான தண்ணி என்ன கூட பத்து ரூபா கொடுத்து வாங்க வேண்டியதா இருக்குது. திருப்பதியே பரவாயில்ல போயிருக்கு. திருப்பதியில கியூல கட்டி கொடுத்தாலும் மற்ற பால் தராங்க, தண்ணி தராங்க, எல்லாம் தராங்க. ஏன்னா ஒண்ணுமே தர மாட்டாங்க. திருப்பதியே பரவாயில்ல போயிருக்கு. திருப்பதியே மோசமா திருப்பதியே பரவாயில்ல போயிருக்கு. கோபி.
பேரு.